Compcare K. புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு Ai தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம். இந்த வீடியோவில் கோபம் என்ற அறவார்த்தைக்கான விளக்கம் விவரிக்கப்பட்டுள்ளது. கோபம் அன்பை அழிக்கும், உறவை முறிக்கும், நட்பை விலக்கும். கோபமாக இருக்கும்போது நமக்குள் இருக்கும் அன்பு சிதையும், வார்த்தைகள் சிதறும். கோபத்தினால் அன்பு அழிவதால் பிறருடனான சுமூகமான உறவுமுறை முறிந்து போகும். அன்பு குறைந்து கோபம் அதிகரிக்க அதிகரிக்க நம் நட்புகளை நாம் அதிக அளவில் இழக்க வேண்டியிருக்கும்.